ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிக ஓலைச்சுவடி என்னும் தலைப்பிலிருந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாந்திரிக ஓலைச்சுவடி அப்படின்னால நம்மளுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை கொஞ்சம் சொல்லக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம். இப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னதாக மாந்திரிகத்தை வந்து நம்ம வந்து புக்கில் பார்த்துருப்போம். இல்லை 4 பேர் சொல்லி கொடுத்து அந்த வாய்மொழியாக நான் வந்து கேட்டிருக்கிறேன், புக்கில் பார்த்துருக்கிறேன். என்னுடைய குருநாதர், அவருடைய குருநாதர் வச்சிருந்த மாந்திரிக ஓலைச்சுவடியை ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். அந்த ஓலைச்சுவடி மூலியமா எங்களுக்கு வந்து என்னுடைய குருநாதருக்கும் எனக்கும் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அன்னைக்கு இங்கே நான் வந்து தொட்டு பார்த்துருக்கிறேன் அந்த ஓலைச்சுவடியை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடியை எடுத்து கொஞ்சம் விரித்து பார்த்துருக்குறேன். அதோட எழுத்துக்கள் எல்லாம் எழுத்துக்கள் இருக்கும், அந்த காலத்துக்கு தமிழ்கள் இருக்கும். அது வந்து நமக்கு வந்து புரியாது. அதனால் வந்து எனக்கு தெரியல அப்படின்னோடனே அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, எனக்கும் என் குருநாதருக்கும் அந்த ஓலைச்சுவடியை வச்சு வந்து எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ஓலைச்சுவடி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அரிதாகவே இருந்துச்சு எனக்கு. உண்மையை சொல்ல போனால் இந்த மாந்திரிகத்தை பற்றி தேடலை வந்து எனக்கு ஆர்வம் அதிகமாக இருந்தாலும் அந்த ஓலைச்சுவடி எனக்கு கைக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்மளுடைய சிவமயம் ஜோதிடம் மற்றும் அகோரகாளி யந்திர சாஸ்திர பயிற்சி மையத்துக்கு நம்மளுடைய மாந்திரிகத்தை சேவையை பார்த்து சித்த வைத்தியர் சதாசிவம் அவர்கள் இந்த மாந்திரிக சேவையோட சேர்ந்து நாங்களும் வந்து சித்த வைத்திய சேவைகளை வந்து தொடரலாம், உங்க கூட சேர்ந்து நாங்கள் வந்து தொடரணும் அப்படின்னு வந்து சொல்லி வந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றி இப்போ வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த மாந்திரிக ஓலைச்சுவடிகளில் என்னென்ன இருக்குது, ஏதது இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் நிறையா ஒளிஞ்சிருக்கு, அதோட வரலாறு என்ன, அது யார் வச்சிருந்தா, யார்கிட்ட இருந்தது, இப்போ நம்மக்கிட்ட கொடுக்க போகிறது யாரு, அத்தனை கேள்விக்குமே இந்த மாந்திரிக ஓலைச்சுவடி அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு வந்து பதில் சொல்லும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிக ஓலைச்சுவடிகளுக்கு அடுத்து அடுத்தடுத்த வீடியோவில் என்ன இருக்குன்னா, இந்த மாந்திரிக ஓலைச்சுவடிகளை என்னென்ன சக்கரங்கள், என்னென்ன மாந்திரிகங்கள், என்னென்ன மந்திரங்கள், என்னென்ன வித்தைகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, உங்க பேர் என்ன பேருங்க?
ஐயா, என் பேரு வந்து சதாசிவங்க. நான் இங்க புஞ்சை புளியம்பட்டியிலிருந்து வரேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா சித்த வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இதுல வந்து ஒரு வைத்தியனாகட்டும் இல்ல ஒரு மாந்திரிகராகட்டும் ஒரு ஜோதிடராகட்டும் மணிமந்திர ஔஷதங்கிற மேட்டர்ல மூணு தெரிஞ்சிருக்கணும். அதாவது வைத்தியனானா ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும், ஒரு மாந்திரிகம் அப்புறம் மாந்திரீகம் அப்படிங்கிறது வந்து வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும், ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும்.
மாந்திரிகம் தெரிஞ்சிருக்கணும்.
அப்ப இந்த மூணு விஷயம் கத்திருந்தா மட்டும் ஒரு முழு தொழில் அப்படிங்கிறது வந்து அவங்க வரும். ஏன்னு சொன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு நோய் வருது அப்படின்னு சொன்னா அது வந்து உடல் ரீதியாக வந்ததா இல்ல வேற ஏதாவது கிரக சூழ்நிலைகள் கெட்டு அந்த பாதிப்புல வந்திருக்குதா, இல்ல மாந்திரீகங்கள்ல அதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு செய்யறாங்க அந்த மாதிரி இதெல்லாம் பண்ற போது அது பாதிப்புனால ஏற்பட்டதான்னு கண்டுபிடிச்சு வைத்தியம். இப்ப நானே வந்து சில நோய்களுக்கு மருந்து கொடுத்துருப்பேன், சிலது வந்து ஈஸியா ரெடி ஆயிரும், சிலது ரொம்ப கஷ்டப்படுற போது ஏன் இது ஆகிறது இல்ல அப்படின்னு தேடுதல் ஆகும் போதுதான் அப்போ இது ஜோதிடத்தை பார்க்கணும்னு ஜோதிடம் படிக்கிறோம். அப்போ ஜோதிடத்துல அந்த கிரக நிலைகளை வச்சு நாம அதுக்குண்டான இதுக்கு பண்ற போது அந்த கோயில்களுக்கு உண்டான பரிகாரங்கள், நீ போய் இந்த கோயில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இந்த தீர்த்தத்துல குளிங்க, இந்த மூலிகைகளை நம்ம இது பயன்படுத்தணும்னு சொல்லி பண்ற போது அவங்களுக்கு அந்த நோய் நீங்குது. அதையும் தாண்டி அப்போ சில குழி தோசை அந்த மாதிரி வந்து ஒரு தாண்டு குணம், கண் திருஷ்டி குணம், செய்வன குணங்கள் இதுகெல்லாம் வர்ற போது அதை கண்டுபிடிச்சு எடுக்கிறதுக்கு மாந்திரிகத்துக்கு பண்றோம். இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓலைச்சுவடிகள் அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து ஆதிகாலம் தொற்று கல்வெட்டுல எழுதி வச்சிருந்தாங்க. அது வந்து கோயில்கள் மட்டும்தான் அந்த கல்வெட்டு இருக்கும். மத்தது அப்புறம் அதாவது அந்த தன்னுடைய கருத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு வழி இல்லாம கல்வெட்டு இருக்கு. அடுத்தது செப்பு தகட்டுகளை பதிச்சாங்க. செப்பு தகட்டுகள் எழுதி வச்சுட்டு அதை வந்து பாதுகாத்து தலைமுறை தலைமையா மாறி போனாங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணா ஓலைச்சுவடிகள் எழுதி வைக்கிறாங்க. இப்ப நம்ம முன்னோர்கள் நம்ம வைத்தியம், சித்த வைத்தியம், மத்த ஆயுர்வேதம் எல்லாமே வந்து என்னன்னா ஒரு வழி வழியா நம்ம வந்துட்டு இருக்குது, மரபு வழியா வந்துட்டு இருக்குது. அந்த வழியில நாங்க மரபு வழியில வர்றோம். எங்க தாத்தா கோட்டை 3 பேர் வைத்தியரா இருந்தாங்க. ஒருத்தர் மாந்திரிக அப்பிச்சி முறையாக கொடுங்க. அதுல எங்க தாத்தா அவர் அப்பிச்சி எழுதி வச்சது பூரா இந்த ஏட்டுல இருக்குங்க. இதுல மாந்திரிகம் பூரா இதுல மாந்திரிகம் இருக்கு. வைத்தியம் தனியா எழுதி வச்சிருக்காங்க. அப்போ ஜோதிடம் வந்து ஆல்ரெடி அது நிறைய முறைகள் வந்துருச்சு, ஜோதிட பத்தி பிரச்சனை இல்லை. அப்போ அதை வந்து நாம அந்த ஓலையடுகளை பாதுகாத்து அவங்க கொடுக்குறாங்க. அப்ப எனக்கு வந்து நான் புல் அண்ட் புல் வைத்தியம் தான் பண்றேன். நான் மாந்திரிகம் ஜோதிடம் படிச்சிருக்கிறேன். ஆனா ஜோதிடத்தை விட வைத்தியம் எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா நம்ம பண்ணிடுறதுனால அதை மட்டும் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இந்த
இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து சித்த வைத்தியம் தான்,
வைத்தியத்துல தான் இன்ட்ரெஸ்ட். அப்ப எங்க தாத்தா ஒருத்தர் சரி மாந்திரிகத்துல வந்து இது இருக்கு இது பண்ணிக்கோ அப்படிங்கிற போது எனக்கு கொஞ்சம் அதுல எனக்கு சில இதுகள் வேண்டாம், சிலதுக்கு தவறான முறைகள் எல்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக. இதுல மாந்திரீகத்தில் நல்லது இருக்குது, கெட்டது உங்களுக்கு தெரியும். நாலு வித்தை நல்லது, நாலு கெட்டது இருக்கு. அதையும் நாம எப்படி எடுத்துட்டு போறோங்கிறத பொறுத்து. ஒரு உயிருக்கு வந்து நன்மைதான் செய்யணும், தீமை செஞ்சோம்னா அதனுடைய கர்மா வந்து நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிறது ஒரு சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக.
அப்போ ஒரு நம்மளுக்கே நம்ம உயிருக்கே வந்தாலும் நாம என்ன பண்ணுவோம், சரணடைஞ்சிருவோம். ஒரு ஒரு ஆயுதம் எதுங்க நம்ம இல்லைங்கிற போது என்ன ஆகும்னா சரணடைவோம். ஆனா ஏதோ ஒரு ஆயுதம், பயங்கரமான ஆயுதம் வச்சிருந்தா அவன் எதிர்த்து தாக்க சொல்லும். அந்த மாதிரி மாந்திரீகங்களும் மிகப்பெரிய ஆயுதம் இருக்குதுங்க. எல்லாம் யாருக்கு, அதாவது ஒரு இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறவங்களுக்கு கூட அதை ஒரு அதுக்கு ஒரு சுக்கிரனுடைய மந்திரம் இருக்குதுங்க. அதை சொல்லி அவங்க சுக்கராச்சாரியார் வந்து இறந்தவங்க எல்லாம் உயிர்ப்பிச்சது கூட இருக்கு. அதெல்லாம்
அது எல்லாமே இந்த ஓலைச்சுவடியில இருக்கு,
எல்லாம் வருதுங்க. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் கூட உயிர்ப்பிக்க முடியும் அந்த மாதிரி.
சரிங்க.
அதுல இப்போ எனக்கு வந்து என்னன்னா இந்த ஓலைச்சுவடிகள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த மாந்திரிக சம்பந்தமான எல்லாம் எழுதி வச்சிருக்குது எங்க தாத்தன் ஒருத்தர் மூலியமாங்க. அதுல வந்து உங்களுக்கு தேவையானது சரி உங்களுக்கு சில, ஏன்னா நான் மாந்திரிக அதிகமா யூஸ் பண்ணாதனால வைத்தியத்தை மட்டும் நான் எடுத்துட்டு வைத்தியோடுக்கு நான் வச்சிருக்கேன். சரி இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த ஏட்டுல இருக்கக்கூடிய முறைகளை இது வந்து குழந்தைகளுக்கு உண்டான இதுகள் பண்றது. இது பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்க அச்சரங்க இதுகள்லாம் வருங்க. இதை வந்து எழுதி நாம பண்ற போது அந்த தோஷங்கள் மற்றதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதுக்கு உண்டான இதுகள் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சரி நாம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கேன்.
சரிங்க, ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க தாத்தா வந்து மாந்திரிகத்துல பெரிய ஆளு அப்படின்னு நீங்க, அதே மாதிரி இன்னொரு உங்க அப்பச்சி வந்து சித்த வைத்தியத்துல பெரிய ஆளு அப்படின்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க, நீங்களே சொன்னீங்க, புரியுதுங்களா? உங்க தாத்தாவோட பேர் என்ன?
எங்க தாத்தா பேர் ராமகவுண்டர்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, நான் சின்ன வயசு அப்பெல்லாம் சும்மா ஒரு விளையாட்டுத்தனமா இருப்போம், பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கிற வழியில என்ன பண்ணாலும் ஜன்னிக்கு ஒரு எண்ணெய் காய்ச்சுவாரு. அந்த காய்ச்சறோம்னா எடுத்து ஒரு சொட்டு நாக்குல வச்சுட்டாருன்னா ஜன்னிங்கிறது அவங்க ஜென்மத்துக்கு வராது. பட் இப்ப ஜன்னி எல்லாம் கொஞ்சம் ரேர், அதாவது ஃபிட்ஸ் சொல்லிட்டு நம்ம நிறைய மருந்துகள் வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல எல்லாம் மருந்துகள் குறைவு. அப்ப என்னன்னா இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப நான் அதெல்லாம் கூட கத்துக்க முடியல. அப்புறம் அடுத்தது வந்து இன்னொரு தாத்தா, அவரு வந்து வைத்தியருங்க. அவரு மூலியமா நிறைய எழுதி வச்சது. இதெல்லாம் எடுத்து நாங்க வந்து சங்கத்துல இருப்போம். நான் வந்து இப்போ இடையில வந்து பின்னாடிதான் நானா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். சங்கங்கள் மூலியமா நிறைய வைத்தியர்களை செஞ்சு கத்துக்கிட்டு எங்க தாத்தா கிட்ட சிலதெல்லாம் கத்துக்கிட்டு எல்லாமே சேர்ந்து இப்ப பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ சித்த வைத்தியம் பண்றேங்க, ஆயுர்வேதிக் அந்த மருந்து இதெல்லாம் பண்றோம். அது போக அக்குபஞ்சர்ல MD பண்ணோம். பட் அங்க நம்ம கிராமங்கள்ல வந்து அதிகமா யூஸ் பண்றோம், நகரத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல எலக்ட்ரோமியன்னு சொல்லிட்டு அதுல ஒரு கோர்ஸ் பண்ணோம். அந்த இதுகளை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து எல்லா நம்ம மொத்த மனிதனுக்கு வரக்கூடிய 4448 வியாதிங்க. அதுல 4000 வியாதிகள் உடம்பு ரீதியாக கால சீதோஷனை, உணவு, மற்ற சமாச்சாரங்கள் எல்லாமே வரக்கூடிய 448ங்கிறது நம்மளுடைய செய்கைகளால வரக்கூடியது, நம்ம பழக்க வழக்கங்கள் அந்த மாதிரி இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் வந்து ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து எக்ஸ்டர்னல் நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்கிறது, இதுல வந்து கல்லீரல் மண்ணீரல் பாதிக்கிறது, கணையம் பாதிக்கிறது, கிட்னி இதெல்லாம் வரும்.
தேவையில்லாம நம்ம பழக்க வழக்கத்துக்கு
இது வந்து இந்த 448 அந்த மாதிரி வருங்க. இதுக்கு வந்து நம்ம கிட்ட எல்லாருக்கும் மெடிசின்ஸ் இருக்கு.
எல்லாத்துக்குமே
கல்லீரல் உடம்புல வந்து ராஜ கருவிகள் சொல்லக்கூடிய இந்த கருவிகள்லாம் வந்து நல்லா இயங்கணும். அதை வந்து நாம் பாதுகாத்து வைக்கணும். அதை இப்போ இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் சரியில்லாம இருக்கு. அதையும் தாண்டி நாம வந்து கேர்ஃபுல்லா வச்சிருந்தா
கேர்ஃபுல்லா இல்ல இந்த நீங்க இப்ப சொன்ன மருந்துகள் அனைத்துமே உங்க தாத்தா காலத்துல இருந்து ஓலைச்சுவடிகள் இருந்து நீங்க வந்து இருக்குங்களா?
இருக்கு, இருக்கு, எல்லாம் ஓலைச்சுவடி இருக்கு, எல்லாம் ஓலைச்சுவடி.
ஓலைச்சுவடி முறைகள் மட்டும்தான் நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, பயன்படுத்திட்டு இருக்கேன். இதுல ஒரு மருந்து எழுதியிருக்காருங்க, ஓலைச்சுவடி மருந்து.
பயன்படும். ம் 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 ஆ
இப்ப அதை நான் செஞ்சுட்டு இருக்கேன். அந்த மருந்து பாத்தீங்கன்னா சரியானபடி நீங்க வந்து இல்லறத்தில் இல்லாம இருந்து அந்த மருந்தை யூஸ் பண்றவங்க 200 வருஷம் வரைக்கும் வாங்கலாம்னு எழுதி வச்சிருக்காங்க அந்த மருந்துகள்.
ம் ம் மருந்து.
அதே மாதிரி இல்லறத்தில் இருக்கீங்கன்னாலும் இது அதுக்கு தகுந்த மாதிரி அது வேலை செய்யும். அது வந்து காயகல்பம்.
ம்
இதுல வந்து நம்ம மற்ற முறைகளோட காயகல்ப மருந்துகள் நம்ம சித்த வைத்தியத்தில் நிறைய இருக்கும்.
ம்
நம்ம காயத்தை வந்து அழியாம, எதுக்காக காயத்தை அழியாம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பிறவி கடன், நம்ம வந்து என்ன கர்மாவை வாங்கிட்டு வந்துருக்கோமோ அதை அழிக்க வரைக்கும் நாம வாழணும்.
சித்த வைத்தியத்துல. ம் ம் வாழணும். ம்
அப்ப வந்து நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கிறோம், நல்லது செஞ்சிருக்கோம், பாவம் செஞ்சாலும் கர்மா உண்டு, புண்ணியம் செஞ்சாலும் கர்மா உண்டு.
ம் ம்
அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பிறவி உண்டு, அப்போ பாவத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பிறவி உண்டு.
கர்மம். ம் ம்
அப்போ அந்த கர்மா பூரா அழிய வரைக்கும் இந்த உடம்பை பாதுகாத்து வைக்கிறோம். இப்ப இந்த உடம்பை அழியாம பாதுகாத்தா உயிர் நிற்கும்.
ம் ம்
அப்போ அந்த கர்மா பூரா அனுபவிச்சு தீர்த்துட்டு நாம அடுத்தது தெய்வத்து நிலைமைக்கு போறதுக்கு உண்டான இதுகள் நடக்குங்க.
நடக்கும். ம் ம் நிறைய மருந்துகள் இருக்கு.
அந்த மாதிரி அதுக்கு நம்ம சித்த வைத்தியத்தில் நிறைய மருந்துகள் இருக்கு.
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ஆமா. ம்,
அதை பத்தி நீங்க சொன்னதுல வந்து ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்,
ஏன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து இந்த சித்த வைத்தியம் நீங்க வந்து எடுத்திருக்கிறீங்க, புரியுதுங்களா?
ம், ம்.
ஏன் மாந்திரிகத்தை நீங்க தொடல?
மாந்திரீகத்தை ஏன் தொடலைன்னா, எனக்கு வந்து எங்க அப்பிச்சி அவர் வந்து மாந்திரீகம் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆ ம் ம் ம்
நிறைய விஷயங்கள் பண்ணாருங்க. அவரு அதிசயமா இருக்கும் பண்ற போது.
ம் ம்
அப்போ வந்து நான் இள வயசு.
ம்
அப்போ இந்த மோகினி வசியம்னு ஒண்ணு சொல்லுவாரு.
ம்
எனக்கு வந்து எங்க ஃப்ரெண்டுகள்லாம் சொல்ற போது இந்த மோகினி வசியம் பண்ணா நிறைய இதுகள் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம் ம்
அப்போ ஒருத்தர் சொன்னாரு, இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கத்தி மாதிரி, இந்த மாந்திரிங்கிறது கத்தி மாதிரி, சரியான வரி அறுத்தீங்கன்னா அது நல்லது செய்யும், மாத்தி அறுத்தீங்கன்னா கையை கையை கிழிக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா செய்யும். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால சரியா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஆ
அப்போ நான் எங்க தாத்தா கிட்ட கேட்கிற போது எனக்கு இது கத்துக் கொடுங்கிற போது அவர் என்னன்னாரு, இது வேண்டான்ட்டாரு.
ஆ உங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஓ ம் ஆ
ஏன்னு சொன்னா அது வந்து உன்னுடைய வயசுக்கு இது வேண்டாம், அது வந்து சரியா வராது அப்படின்னு நிறுத்திட்டார். அப்புறம் நான் வந்து என்னன்னா சில பேர் படிச்சேன், மாந்திரீகத்தை படிக்கிற போது சில பேர் என்ன சொன்னாங்க, ஏன்னா அவருக்கு சில எஃபெக்டுகள் கொடுத்தது கடைசி காலத்துல. அவருடைய குருநாதரும் வந்து கொஞ்சம் சரியில்லாம தான் கடைசி கட்டத்துக்கு போனார். ஏன்னா அவங்க எல்லாம் சரியான முறையில் பண்ணியிருந்தாங்க, சில தப்புகள் பண்ணிருக்கலாம், அவங்களுக்கு தெரியாம தெரிஞ்சோ ஒருத்தருக்கு நம்ம நன்மை செய்யற போதுங்க நன்மையும் உண்டு, அதுல கெடுதலும் அதுல வரும்.
தீமை. ஆமா, கண்டிப்பாக தீமையும் உண்டு. ஒரு தீமைக்கு ஆமா.
தீமை அதிகமா வந்துருச்சுன்னா நம்ம கர்மாவை சம்பாதிச்சுக்கிறோம். அதனால இது எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படியே ஒதுக்கிக்குவேன்.
அதான்.
அவர் என்ன சொன்னாரு, எனக்கு பின்னாடி இதுக்கு ஆள் இல்ல, நீ வந்து கத்துக்கோங்கிற போது எனக்கு வேண்டாம், எனக்கு வைத்தியத்தை என்ன வேணா சொல்லிக் கொடு, ஆனா விஷயத்தை பூரா சொல்லிக் கொடு.
ம். ம். ம்.
நான் என்ன கேட்டேன், இதுல வந்து ஓலையேட்டு இருக்குதுன்னா எனக்கு வந்து நான் ஓலையேடு தனியா படிக்கிறதுக்குன்னு அப்புறம் போனேங்க.
ம். ஓ, அந்த ஓலைச்சுவடிகளை படிக்கிறதுக்குன்னே நீங்க பயிற்சி போயிருக்கீங்க.
வந்து ஓலையேடு படிக்கிறதுக்குன்னு ஒரு பயிற்சி போனோம். அது எங்கன்னா பழனியில் இருந்தாங்க, சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது ஒரு நாள் 2 நாள் பயிற்சி முகாம் போட்டு ஓலையேடுகள் அது அந்த கல்வெட்டு எழுத்துக்கள் இருந்தே வந்து நம்ம படிக்கிற மாதிரி அந்த காலத்துல கல்வெட்டு
அந்த காலத்து எழுத்துக்கள், அந்த காலத்து இதெல்லாம் கல்வெட்டுகள் எல்லாம் நீங்க படிப்பீங்க. ம்.
அதுக்கு படிக்கிற மாதிரி கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் நாம அது ஏன் படிக்கிறோம், ஓலையேடுகள் படிச்சா போதுங்கிற மாதிரி அதை மட்டும் கத்துக்கிட்டு இப்ப எங்கிட்ட வந்து இது மாந்திரிக ஏடுங்க, இது சின்ன ஏடு, இது குழந்தைகளுக்கு இதுகளுக்காக அவங்களுக்கு நான் ஏன்னா என்னுடைய வீட்டு இருக்கிறத விட உங்க வீட்டு இருந்தா நல்லா இருக்கு.
ஆ. ஆ. ம். ம். ஆ. ம்.
இது வந்து இன்னொரு மாதிரி ஒரு ஏடு கொடுத்தேங்க.
ம்.
அவரு நல்லா பெரிய நல்லா இது பண்ணாரு.
ம்.
சரி, அப்போ நீங்க இப்போ நம்மளுக்கு வந்து பழக்கமாயி சரி நம்ம நல்லா பண்ணலாங்கிற போது நீங்க நன்மைகள் சிலதெல்லாம் செய்யறீங்கன்னு கேள்விப்பட்டதுனால சரி உங்களுக்கு இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான் வச்சிருக்கிறது இன்னொருத்தருக்கு பயன்படுத்தும் அப்படிங்கறதுக்காக நான் வந்து இந்த ஏடு வந்து உங்களுக்கு தர்றேன்.
ஆ. ம். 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 ம்.
சரிங்களா?
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். நேத்தோட கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பூரா அவர் எழுதி வச்சது பூரா இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம். ம்.
இதுல
இந்த எழுத்துக்கள் வந்து இந்த நோட்ல உள்ள எழுத்துக்கள் என்ன அனைத்துமே உங்க தாத்தா எழுதுனது தானா?
அவர் கைப்பட இங்க பாருங்க.
அவர் கைப்பட எழுதுனது.
ஆமா, இது பாத்தீங்கன்னா தூதுவளை கல்பம்னு சொல்லி எழுதியிருக்காரு.
ம்.
தூதுவளை நம்ம செடி இருக்கு இல்லைங்களா, அதுலயே ஒரு கல்ப முறைங்க.
ஆ.
கல்பம்னா வாழைப்பழத்தை வந்து கல்லாக்குவாருங்க, கல்லாக்குவாரு.
ம். வாழைப்பழத்தவே கல்லாக்குறது. ம்.
அதுக்கு என்னன்னா 100 வருஷம் வேப்ப மரத்தினுடைய பட்டை இடிச்சு கொண்டு வந்து போட்டுங்க, அதுல வாழைப்பழத்தை போட்டு பதிச்சு வச்சுட்டாருன்னா நாலாவது நாளா கல்லு மாதிரி ஆயிடும்.
ம். ம். ம்.
எடுத்து கடிச்சீங்கன்னா ஓ இது மாதிரி இருக்கும். அது பண்ணி கேட்டினாரு.
ம். ம்.
அது வந்து காயகல்ப மருந்துங்க. அது உடம்பு அழியாம வாழைப்பழம் வந்து இருக்கிறதுலயே தண்ணி விடக்கூடியதுங்க.
காயகல்ப மருந்து. ஆ.
அது குழம்புல போய் அது சீக்கிரம் உடம்பு இதாயிரும்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பாக. ம்.
அதனை அதையே வந்து கல்லாக்குவாரு, கல்லாக்கி காட்டியிருக்காரு.
ஓ, அதவே கல்லாக்கிறோம்.
அது இதுல தூதுவளை கல்பம்னு சொல்றா, இதுல எழுதியிருக்காரு பாருங்க.
காட்டியிருக்கு. ம். ம்.
தூதுவளை கல்பம் பாத்தீங்கன்னா நிறைய எழுதியிருக்கேன்.
ம்.
பீனிசம்ங்கிறது வந்து நீங்க இது சொல்லுவோம் இல்லையா, மூக்கு நீர் வடிஞ்சிட்டே இருக்கிறத சொல்லிட்டு அது அந்த மாதிரி.
ம். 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 ம்.
இது மூலிகை வித்தீங்க, இது வந்து மாந்திரிகம் வருதுங்க.
ம்.
இது வந்து பூரா எழுதி வச்சிருக்காரு.
ம்.
நம்ம வந்து என்னன்னா இது நோட்ல இது ஓலையேடு நூல் இருக்குங்க, அதையும் நம்ம யூஸ் பண்றோம்.
ம். ம்.
அதுல வைத்தியம் இருக்கு, இதுல மாந்திரிகம் இருக்குங்க.
ம். மாந்திரிகம் இருக்கு.
சரி, நீங்க வந்து இதுல இருக்க நல்ல விஷயங்கள் எடுத்து நீங்க பண்ணட்டும் அப்படிங்கறதுக்காக.
ம். இப்ப எத்தனையோ மாந்திரிகவாதிகளை நீங்க பார்த்திருப்பீங்க.
பார்த்திருக்கேன். என்ன சங்கத்துல வந்து நாங்க வந்து சித்த வைத்திய சங்கம் நடத்தின போது ஒரு 43 வைத்தியர்கள் இருந்தாங்க.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு
நான் செக்ரட்டரியா இருந்தேன். இதுல ஒரு 7-8 பேர் மாந்திரிகம் வருவாங்க. அப்ப இந்த ஏடுகளுடைய பவர் என்னன்னு எனக்கு தான் அப்ப தெரிஞ்சது. நான் மாந்திரிகம் படிக்கல, மாந்திரிகம் இது பண்ணல, எதுவும் பண்ணல. ஆனா ஒரு சரியான ஒரு சில மாந்திரிகள் வந்து என்னுடைய ரூமுக்குள்ள வர முடியாதுங்க.
ஓ,
இது நான் சொல்லல, அவங்களே சொன்னது. என்ன காரணம்னா இங்க உட்கார முடியல அப்படின்னு நட வெளியே போன்னு எனக்கு கூட்டு வந்து வெளியே உட்கார்ந்து பேசுவோம். இப்போ உங்க மாதிரியே நண்பருங்க அவரு வந்து உட்கார முடியல, வா வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். ஏன்னு கேட்கிற போது எனக்கு என்னமோ உள்ள உட்கார்றது விட மாட்டேங்குது, என்னமோ நீ வச்சிருக்க, நான் எதுவும் வச்சிருக்கீங்க, ஓலை இடைஞ்சர் இருக்கு, புக்கு இருக்கு, மருந்துக்கு தான் இருக்கு.
அப்ப இந்த ஓலைச்சுவடிக்கும் இந்த எழுத்துக்குமே அவ்வளவு பவர் இருக்கு, பவர் இருக்கு அப்படின்னு
இப்போ இல்லைங்களா? குழந்தைகளுக்கு வந்து தோஷம், அந்த வாழகிரி தோசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒண்ணும் இல்ல, ஓலையோட திருப்பி வச்சு அந்த வருஷம் அந்த மாசம் அந்த நாள் வச்சு கட்டினீங்கன்னா அது விளக்குது இல்ல?
விளக்குது. ஆமா, கண்டிப்பா.
அப்ப அந்த ஓலையேடு பேசுது, அந்த ஓலையில் இருக்கிறது பேசுது
பேசுது. இல்ல அது இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப மாந்திரவாதிகள் உள்ள வராங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, எத்தனை மாந்திரவாதிகளை பார்த்திருப்பீங்க. பார்த்திருந்தாலும் அவங்க உங்க வீட்டுக்குள்ள வரும்போது இல்ல என்னால உள்ள உட்கார முடியல, வெளியே போக சொல்லுது அப்படின்னா இந்த எழுத்துக்கும் இந்த எந்திரத்துக்கும் அவ்வளவு பவர் இருக்கு அப்படிங்கிறது உண்மையாக நீங்க வந்து ஆணித்தனமா சொல்றீங்க.
ஆமா ஆமா.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.